என்னது, நொங்குல ஜூஸ் போட்டு குடிச்சாக்கா இவ்வளோ டேஸ்ட்டாக கூட இருக்குமா? அட ஆமாங்க, அடிக்கிற வெயில்ல நொங்குல ஜூஸ் போட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு நானும் எங்கள் பசங்களும் பனை மரத்தை தேடின்னு போயிட்டோம். அங்கே போய் பார்த்தாக்கா ஒரு மரத்தில் சரியான நொங்கு இருந்துச்சு. நாங்களும் வழக்கமாக மரம் ஏற தம்பியை மரத்தில் ஏற சொல்லி மரத்தில் இருந்த நொங்க புறாத்தையும் வெட்டி வைக்க போர் குவிக்கிற மாதிரி குவிக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்களும் போன வருஷத்துக்கு அப்புறம் இந்த வருஷம் தான் இவ்வளோ நொங்கே வெட்டுறோம். மொதல் டைமா வெட்டின நொங்க எல்லாத்தையும் கொடுவா கத்தி எடுத்து சீவி பார்த்தாக்கா உள்ள சூப்பராக இருக்குது. இது மாதிரி நானும் எங்கள் குண்டு தம்பியும் வச்சிருந்த எல்லா நொங்கையும் கொடுவா கத்தியால சீவி ரைனா அடிக்கிட்டோம். டேய், இவ்வளோ நொங்கையும் மாடா சாப்பிட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. நாங்க இந்த நொங்க பூரா சாப்பிட போறதில்ல. நானும் எங்க பசங்களும் இந்த நொங்க வச்சு ஜூஸ் தான் போட போறோம். அதுக்காக எங்க குண்டு தம்பியும் நொங்க பூராத்தையும் எடுத்து ஒரு குண்டாவுல நோண்டி விட ஆரம்பிச்சிட்டான். என்ன ப்ரோ, நொங்கலாமா ஜூஸ் போட்டு குடிப்பாங்க, அப்படியே சாப்பிட்டாதான் ப்ரோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க பசங்களாம் கேட்டானுவோ என்கிட்ட. டேய் பசங்களா, இந்த நொங்க அப்படியே சாப்பிட்றதோட ஜூஸ் போட்டு குடிச்சாக்கா இன்னும் சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லடா, நம்ம எத்தனை டைம் நொங்கு வெட்டி சாப்பிட்டுருக்கோம், ஒரு டைம் ஆச்சு நொங்குல ஜூஸ் போட்டு குடிச்சிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே சரி ப்ரோ நொங்கு ஜூஸ் போட்டு குடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டானுவோ எங்க பசங்களும். அதனால நாங்களும் வச்சிருந்த நொங்கு எல்லாத்தையும் ஒரு குண்டாவுல நோண்டி போட்டுட்டோம். அந்த நோண்டின நொங்க எல்லாத்தையும் வேற ஒரு குண்டாவுல கொட்டி நல்லா கையால பிசைஞ்சு எடுத்துக்கணும். நொங்கு கொஞ்சம் இலசா இருந்ததுனாக்கா இது மாதிரி கையாலே பிசைஞ்சு எடுத்துக்கலாம், இல்லைன்னா மிக்சியில கூட அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 4-5 எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அதை சாறை மட்டும் புழிஞ்சு விட்டுடணும். அதுல அது கூடவே கொஞ்சோண்டு நன்னாரி சர்பத்தையும் சேர்த்துக்கணும். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இருந்தா கூட சேர்த்துக்குங்க, டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். இப்படி ஒரு மணி நேரமா கஷ்டப்பட்டு ரெடி பண்ண நொங்கு ஜூஸை எடுத்து தம்பி ஒருத்தவன் ரெடி பண்ணி வச்சிருந்த பனை ஓலையில ஊத்த பார்த்து அவனும் குடிச்சு பார்த்துட்டு சூப்பராகுது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். உடனே எங்க பசங்க எல்லாமே ஆளுக்கு ஒரு பனை ஓலையை ரெடி பண்ணி வந்து என்கிட்ட ஜூஸ் வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிட்டானுவா. குடிச்ச எல்லாருமே நொங்கு ஜூஸ் சூப்பராகுது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானு பாருங்க. என் தங்கச்சியும் ஒரு பனை ஓலையை எடுத்துன்னு வந்து என்கிட்ட ஜூஸ் வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இந்த ஜூஸை சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையாலுமே சூப்பராகுது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு என் தங்கச்சி. சரிடா, இனிமே நொங்கு வெட்டினாக்கா நொங்குல ஜூஸ் போட்டு குடிக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரெடி பண்ண ஜூஸை எடுத்து எங்க பசங்களுக்கு ஊத்தி கொடுக்க கொடுக்க குடிச்சுனே இருந்தானுவா. ஆனா குடிச்ச எல்லாருமே ஜூஸ் சூப்பரா தான் இருந்துச்சுன்னு சொன்னானுவா. ஆனா ஒருத்தவங்க கூட நல்லா இல்லைன்னு சொல்லவே இல்லை. சரி, இவனு உண்மையை சொல்றானுங்களா இல்ல பொய் சொல்றானுங்களான்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சோண்டு எடுத்து குடிச்சு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு குடிச்சு பார்த்தேன். உண்மையாலுமே எங்க பசங்க சொன்ன மாதிரி நொங்கு ஜூஸ் சூப்பரா தான் இருந்துச்சு. நீங்க யாரெல்லாம் இது மாதிரி நொங்குல ஜூஸ் போட்டு குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். முக்கியமா இந்த வெயில் காலத்துல இது மாதிரி நொங்கு இல்லைன்னா நொங்குல ஜூஸ் போட்டு கூட சாப்பிடுங்க. ஏன்னா இந்த வெயில் காலத்துல நம்ம உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது இந்த நொங்கு தான். அதனால கண்டிப்பா உங்களுக்கும் நொங்கு கிடைச்சுனாக்கா சாப்பிடுங்க.